எங்க தாத்தா காலத்திலிருந்து இதே நிலைமை என்னுடைய காலத்திலும் இதே நிலைமை தண்ணீர் அதிகமாக வருவதால் கணக்கு பரீட்சை எழுத முடியவில்லை பெயில் ஆகிவிடுவேன் உடனடி பிரிட்ஜ் கட்டி கொடுங்க என மாணவர்கள் கோரிக்கை ஊர் பொதுமக்கள் அவதி மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள். திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு பகுதியை அடுத்த தலுக்கன்வட்டம் பகுதிக்கு செல்லும் வழியில் தரைப்பாலம் அமைந்துள்ளது. மேலும் தொடர் மழையின் காரணமாக ஆண்டியப்பனூர் அணை நிரம்பி வழிவதால் உபரி நீர்கள் குரிசிலாப்பட்டு அடுத்த தாலுகான் வட்டம் பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த தரைப்பாலத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டும். தரைப்பாலத்தின் வழியாக உபரி நீர்கள் பாம்பாருக்கு செல்கிறது. பின்பு அதிக மழை காரணமாக தரைப்பாலம் மேலும் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் பள்ளிக்கு செல்லும் பள்ளி மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள் என அனைவரும் இவ்வழியை பயன்படுத்த முடியாமல் அவதிப்படுகிறார்கள் என தெரிவிக்கிறார்கள். தண்ணீர் செல்லும் தரைப்பாலத்தின் மேலே கயிறு கட்டி அதனை பிடித்து கொண்டே வழியை பொதுமக்கள் கடந்து செல்கிறார்கள். மேலும் பள்ளி மாணவர்கள் இன்று கணக்கு பரீட்சை தண்ணீர் அதிகமாக வருவதால் எங்களால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை, நாங்கள் ஃபெயில் ஆகிவிடுவோம் என உடனடியாக ஃப்ரிட்ஜ் கட்டி கொடுங்கள் என மாணவர்கள் கூறுகிறார்கள். பல ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை இருந்து வருகிறது. அதிகமாக தண்ணீர் வருவதால் தரைப்பாலம் மூடி தண்ணீர் மேலே கரை புரண்டு ஓடுகிறது. இரண்டு வருடங்களுக்கு முன்பே இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேங்ஷன் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையிலும் எந்த ஒரு பயனும் நடைபெறவில்லை என கூறுகிறார்கள். எனவே உடனடியாக தரைப்பாலத்தை மேம்பாலமாக கட்டி கொடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.